அண்ணன் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தாத்தா கலியபெருமாள், தாத்தா ஆனைமுத்து அவர்களின் புகழ் பாடு பாடிக்கொண்டிருக்கும் இந்த மாநாட்டிலே உங்கள் அனைவரின் முன்னும் நின்று அவர்கள் புகழை பற்றி பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த மூன்று ஆளுமைகளும் நாம் தனித்தனியாக ஒரு நாள் முழுக்க பேசிக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஆளுமைகள். தாத்தா கலியபெருமாள் இந்த மண்ணிலே பிறந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்துக்காக எவ்வளவு பாடுபட்டார் என்பதை இங்கு பேசிய அனைவரும் சொன்னார்கள். நாம் இப்பொழுது தமிழ் தேசியம் பேசும்போது படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், அவர்கள் பட்ட துயரங்கள் முன்னால் ஒன்றுமே இல்லை. அவர்கள் பட்ட துயரத்தில் நாம் இன்று ஒரு சுலபமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து செல்கின்றோம். Naam Tamilar Katchi சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை இவர்களுடைய கதைகளை பார்க்கும்போது எனக்கு நன்றாகவே தெரிகின்றது. இவர்கள் அனைவரும் நம்முடைய வணக்கத்துக்குரியவர்கள். தாத்தா கலியபெருமாள் அவருடைய மகன் சோழன் நம்பியார் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அவர் அவர்களுடைய குடும்பம் பாரம்பரியமிக்கது. இந்த இந்த கூட்டத்திலே பங்கு பெற்று அவர்களை அவர்கள் புகழை பாடுவதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழினத்திற்கு எதிராக சேட்டை செய்பவர்களை எல்லாம்.